Welcome back to my Kalam Kavi channel. இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம், தனிநபர் சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்கள். தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம் வந்து ராஜாஜியோட தலைமையில் நடைபெறுது. ஊர்வலம், பொதுக்கூட்டம், மறியல்கள் அப்படின்னு நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. உச்சக்கட்ட போராட்டமாக உப்பு சத்தியாகிரகம் நடைபெறுது. 1930 ஏப்ரல் 30 அன்னைக்கு வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சதற்காக ராஜாஜியோட தலைமையில் 100 தொண்டர்கள் திருச்சியிலேருந்து புறப்படுறாங்க. பாரதியாரோட அச்சமில்லை பாடல், அது மட்டும் இல்லாமல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடின கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது பாடல், இது எல்லாத்தையும் பாடிட்டு நடக்கிறாங்க. ஸோ தஞ்சை மாவட்ட கலெக்டராக இருக்கக்கூடிய ஏஜே தார் அப்படிங்கக்கூடியவர் இந்த போராட்டத்தை நசுக்க பல வழிகளில் முயல்றாரு. ஆனாலும் போராட்டம் ரொம்ப சூடு பிடிக்குது. போராட்டத்தில் வீரர்களுக்கு திருவையாறு, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த நகரங்கள் எல்லாத்தையுமே உற்சாக வரவேற்பு வந்து அளிக்கப்படுது. வேதாரண்யத்தை அடைஞ்ச ராஜாஜி என்ன பண்றாருன்னா, தடையை மீறி உப்பு காய்ச்சி ராஜாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. அவரை தொடர்ந்து சர்தார் வேதரத்னம் பிள்ளை, டாக்டர் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபதி போன்ற தலைவர்கள் எல்லாமே போராட்டம் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. திருச்சியில ராஜாஜியோட தலைமையில உப்பு சத்தியாகிரகிகள் புறப்பட்டு அன்னைக்கியே ஆந்திர கேசரி பிரகாசமோட தலைமையில சென்னை நகர்ல உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெறுது. போராட்டத்தை தொண்டர்கள் அனைவருமே நடத்தப்பட்ட தொண்டர்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. காந்தி வந்து 1930 மே 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டு ஏர்வாடா சிறையில் அடைக்கப்படுறாரு. இதனால நாடு முழுவதுமே ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. சென்னை மாநில சட்டமன்ற நியமன உறுப்பினராக இருந்த டாக்டர் திருமதி முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் என்ன பண்றாங்கன்னா, காந்தி கைது செய்யப்பட்டதுனால இவர் என்ன பண்றாங்கன்னா தனது பதவியை ராஜினாமா செய்கிறாங்க. காந்தி கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து தொடர்ந்து 6 மாச காலத்துக்கு தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம் ரொம்ப தீவிரமாக நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. 1932 ஜனவரி 26 சென்னையில தடையை மீறி தேசிய சுயராஜ்ய தினம் கொண்டாடப்படுது. இறுதியாக 1934 சட்ட மறுப்பு இயக்கம் விலக்கி கொள்ளப்படுது. இந்த இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் படித்தவர்கள் அது மட்டுமல்லாமல் பாமர மக்களிடமும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தேசிய இயக்கம் வளர்ச்சி அடைய உதவுது. நெக்ஸ்ட் வந்து தனிநபர் சத்தியாகிரகம். வார்தாவில் 1940 அக்டோபர் 13 அன்னைக்கு காங்கிரஸ் செயற்கூட்டத்தில் காந்தியடிகள் வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை கூட்டுறதுக்காக ஒரு திட்டத்தை வெளியிட்டார். அதன்படி தமிழ்நாட்டில் வந்து முதல் தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து டாக்டர் எஸ் ராஜன் அப்படிங்கக்கூடியவரோட தலைமையில் நடைபெறுது. அவர் சிறை செல்றாரு. இவரை தொடர்ந்து ராஜாஜி, சத்தியமூர்த்தி, டி பிரகாசம், மாப்பே சிவஞானம் உள்ளிட்ட பல தலைவர்கள் தனிநபர் சத்தியாகிரகத்தில் இருந்ததுனால சிறை செல்றாங்க. அதுக்கப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 ஆகஸ்ட் 7, 8 தேதிகளில் பம்பாயில் கூடிய காங்கிரஸ் கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. 1942 ஆகஸ்ட் 9ஆம் தேதியில காந்தியடிகள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்குறாரு. அதை தொடர்ந்து காந்தி உள்ளிட்ட பல காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க.
வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை திட்டத்தில் தமிழ்நாட்டில் பரப்பியவர் யாருன்னா காமராஜர். ஸோ காந்தி கைது செய்யப்பட்ட செய்தி கட்டினதுக்கப்புறம் சென்னையில் ஒரே ஆர்ப்பாட்டம் நடக்குது, கடைகள் அடைக்கப்படுது, தொழிற்சாலைகள் மூடப்படுது, கல்வி கூடங்கள் காலியாகுது. ஸோ தஞ்சை மாவட்டத்தில் காங்கிரஸ் கழகக்காரர்கள் பல குழுக்களாக பிரிஞ்சு கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. கோயம்புத்தூரில் பாஞ்சாலை தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லாமல் தடையை மீறி ஊர்வலம் செல்கிறாங்க. மதுரை மாவட்டம் முழுவதுமாக கடையெடுப்பு செய்யப்படுது. தீயிடல், தந்தி கம்பங்களை அறுக்கிறது, பாலங்களை தகர்க்கிறது, இந்த மாதிரி வன்முறை செயல்களில் தமிழகம் முழுவதும் பரவலாக ஏற்படுது. வன்முறை அதிகமாக காணப்படுறதுனால இந்த ஆகஸ்ட் போராட்டம் வந்து அரசாங்கத்தோட அடக்குமுறை நடவடிக்கைகளால் 3 மாதம் மட்டும்தான் நீடிக்குது. அதுக்கப்புறம் இந்தியா விடுதலைப்படுது. 1947 ஆகஸ்ட் 15 ஆங்கில யூனியன் ஜாக் கொடி அகற்றப்பட்டு மூவர்ண கொடி இந்தியாவில் ஏற்றப்படும். ஸோ அப்போ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்ன பண்ணுறாருன்னா தமிழக முதல்வராக இருந்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. நன்றி.